புலால் மறுத்தல்னால நமக்கு என்ன பயன், இல்லை புலால் எடுக்கிறதுனால நமக்கு என்ன பயன், அதுவும் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ ஏற்கனவே நம்ம இந்த உடம்ப ஒரு கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளும் கம்ப்யூட்டரும் கிட்டத்தட்ட ஒன்று தான். கம்ப்யூட்டரில் நம்ம ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் எடுத்து பார்க்கணும்னா அதுக்கு மெமரி வச்சுருக்கிற ஹார்ட் டிஸ்க் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன கேட்குறோம், அதுக்கு என்ன எடுத்து கொடுக்கணுன்றதை காட்டுறதுக்கு ப்ராசஸர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் நமக்கு மூளைன்றது ஒரு ப்ராசஸர் மாதிரி. உடம்புல எங்கெங்கெல்லாம் செல்களில் எண்ணங்கள் பொதிந்திருந்ததோ அதெல்லாம் ஹார்ட் டிஸ்க் மாதிரி. அப்போது நாம் ஒரு கோழி சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. கோழி எத்தனாவது அறிவு, பறவை எத்தனாவது அறிவு? நான்கு அறிவு. இப்போ நான்கு அறிவு உயிரினத்தை நாம் சாப்பிட்றோம்னா அது இது வரைக்கும் வாழ்நாளில் என்னெல்லாம் கண்டதோ, கேட்டதோ, நுகர்ந்ததோ, சுவைத்ததோ அதனோட புலப்பதிவுகள் அதனுடைய உடம்புல உள்ள அந்த வெற்றிடங்களில் தான் இருக்கும். அந்த புலப்பதிவுகளை நம்மளுடைய உடலோடு இணைக்கும் பொழுது நம்மளோட ப்ராசஸர் அந்த மெமரியை ரீட் பண்ணாது. அப்போது ஒரு